அழித்தவனும் நான், சங்கும் பறையனும் நான், ஜாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பவனும் நான், ஹரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்டவனும் நான். நீர் தோன்றும் நடு கடல் தோன்றும், ஊர் தோன்றும், உலகம் தோன்றும். ஊருக்கு மேலாண்டபுரத்திலே ஒரு ஆழ விருட்சகம் தோன்றியது. அந்த ஆழ விருட்சகத்தின் அடியினிலே ஒரு கன்னி புற்று தோன்றியது. அந்த கன்னி புற்றிலே கமலக்கன்னி பிறந்தாள். கமலக்கன்னியின் வயிற்றிலே ஒரு காராம் பசு பிறந்தது. அந்த காராம் பசுவினை காவனூர் கம்மாள பறையர்கள் காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள். தோலை உரித்த பசுவின் மாமிசத்தை அங்குஜன், நகுலன், அனுமன் மூவரும் ஒன்று சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள். ஐந்து பங்கிலே முதல் பங்கினை சிவபெருமானின் மனைவியாகிய சிவசக்தி எடுத்துச் சென்றார். இதை பார்த்தார் சிவபெருமான். மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்று எண்ணி யாரை கேட்டால் தெரியும் என்று யோசித்து அடே வீர ஜாம்பகா என்று குரல் கொடுத்தார். ஜாம்பகனின் குரலை கேட்டு ஜாம்பவனும் ஓடி வந்து ஏன் என்று கேட்டான் வீர ஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, சிவசக்தி எடுத்து செல்லும் முதல் பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, சிவசக்தி எடுத்து செல்லும் முதல் பங்கு மாமிசம். மந்திரம் கற்றவர்க்கும் தந்திரம் கற்றவர்க்கும் மாயாஜாலம் அறிந்தவர்க்கும் மகுடிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, நாராயணமூர்த்தி எடுத்து செல்லும் இரண்டாவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, நாராயணமூர்த்தி எடுத்து செல்லும் இரண்டாவது பங்கு எலும்பானது. சீப்பாகும், சீலாகும், சீர்பெற்று வாழ்கின்ற பெண்களுக்கெல்லாம் வர்ண டப்பியாகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, பிரம்மதேவன் எடுத்து செல்லும் மூன்றாவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, பிரம்மதேவன் எடுத்து செல்லும் மூன்றாவது பங்கு வாளானது. அரச பரம்பரைக்கும் அருள் கொடுக்கும் தேவர்களுக்கும் அருகில் நின்று வெஞ்சாமரை வீசுவதற்கு உதவும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, நீ எடுத்து வைத்திருக்கும் நான்காவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, நான் எடுத்து வைத்திருக்கும் நான்காவது பங்கு தோலானது. இதிலே வாராகும், வடமாகும், வண்ண கயிறாகும், வாசிக்க மேளமாகும், ஆயிரம் குதிரைகளுக்கு வங்குபடியாகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, யாருமே எடுக்காமல் இருக்கும் ஐந்தாவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, யாருமே எடுக்காமல் இருக்கும் ஐந்தாவது பங்கு சாணமானது. இதனை எடுத்து நீரிட்டு கரைத்து சீர்கெட்ட வீட்டை மூழ்கினால் மூதேவி தொலைந்து ஸ்ரீதேவி பெருகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, மாமிசத்தின் மகிமையை நான் அறிந்து கொண்டேன். அடுத்ததாக திசையின் திரு பலன்களை சொல்லடா என்று சொன்னார் சிவபெருமான். அதையும் சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி என்று சொல்லி வடக்கே மகாபாரதம் பிறந்தது, தெற்கே தானவர்கள் அழிந்தார்கள், கிழக்கே சங்கும் சாணார் கத்தியும் பிறந்து விட்டது சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, கிழக்கே பிறந்த சங்கும் சாணார் கத்தியின் மகிமை என்னடா என்று கேட்டார் சிவபெருமான். பிறந்தவுடன் தாய் கொடியை அறுப்பதற்கு சாணார் கத்தியும், இறந்த பின் ஈமச்சடங்கு செய்வதற்கு சங்கும் பிறந்து விட்டது சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, கால் பணம் முழுந்துண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் எல்லாம் வாங்கி தின்ற போதிலும் நீ சுடும் பறையனா என்று உன்னை சோதித்து பார்த்தேனடா என்று சொன்னார் சிவபெருமான். சுவாமி, கால்பணம் முழுந்துண்டு வாய்க்கரிசி வழிபிண்டம் எல்லாம் வாங்கி தின்ற போதிலும் கடிமைக்கு கட்டுப்பட்டு அடிமையாய் வாழ்கின்ற நான் எனக்கு எப்படி சுவாமி அறியாமல் போகும் என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, இந்த பார் உலகத்திலே பரமனாக நான் பிறந்தேன், இந்த பூலோகத்திலே சுடும் பறையனாக நீ பிறந்தாய். இனி முதல் கொண்டு பறையனும் அல்ல, இந்த பரமனின் ஜாதி என்று சொல்லி மங்களம் பாடி வெண்கல பறையை கரத்திலே கொடுத்தார் சிவபெருமான். வெண்கல பறையை பெற்ற வீரஜாம்பகன் அடியனுக்கு ஏது சுவாமி கட்டளை என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, எட்டு திக்கு பதினாறு கோணமும் சென்று இரவென்றும் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர பூ பூ மலர வீரப்பறை சாட்சிவடா என்று சொன்னார் சிவபெருமான். சுவாமி, எட்டு திக்கு பதினாறு கோணமும் சென்று இரவென்றும் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர வீரப்பறை சாற்ற வேண்டும் என்றால் நான் எதனை சாப்பிட்டு விட்டு எதன் மீதேறி பறை சாற்றுவது சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, கவலைப்படாதே, ஐங்கல சாராயமும் அரை கிலோ கல்லையும் கலந்து வைத்திருக்கிறேன், அதனை சாப்பிட்டு விட்டு மதையனை மீதேறி பறை சாற்றிவடா என்று சொன்னார் சிவபெருமான். ஐயனின் வார்த்தைப்படி மதுபானம் தான் அறிந்து மதையனை மீதேறி அதிகாலை நேரத்திலே போய் சேர்ந்தான் காளி கோவிலை. காளி கோவிலை அடைந்ததும் அம்மணி அம்மணி என்று குரல் கொடுத்தான். ஜாம்பகனின் குரலை கேட்டு சக்தியோ கண் விழித்து பராசக்தி எழுந்திருந்து பச்சரிசி பல் கடித்து ஏழு கதவுகளை திறந்து எதிரே வந்து நின்றாள் காளிகா தேவி. காளியை பார்த்தவுடன் சாராய நிலையை மறந்து கால் நடுங்கி கரம் நடுங்கி உடல் நடுங்கி போனான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, வெள்ளியோ முளைக்கவில்லை, விடியற் காலையோ பிறக்கவில்லை, இந்த அன்னையை எழுப்பிய காரணம் என்னடா என்று கேட்டாள் காளிகா தேவி. தாயே, ஆத்திரம் கொள்ள வேண்டாம், தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் பாடி பறைசாற்ற சொல்லிவிட்டார்கள். கணிப்பில்லாத காரணத்தினால் கை சோர்ந்து நிற்கிறேன் தாயே என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, ஜாம்பகனின் பாவத்தினை பார்த்து வாசலிலே இருந்த வேங்கை மரமானது அடியும் தள்ளி முனியும் தள்ளி மீதமுள்ளதை கனிப்பாக கொடுத்தாள் கரத்திலே. கனிப்பை பெற்ற வீரஜாம்பகன் மதையனை மீதேறி போய் சேர்ந்தான் கம்மாள தேசம். ஓர் அடி அடித்தான், செந்தாமரை பூர்த்தது. இரண்டு அடி அடித்தான், ராஜ்யத்தை போய் சேர்ந்தான். மூன்று அடி அடித்தான், பூலோகத்தை அடைந்தான். பூலோகத்திலே பூ உதிர, பிஞ்சு உதிர, காய் உதிர, கனி உதிர, ஆறு மாதத்து பிண்டம் அதறி விழ, ஐந்து தலைதாதரின் உடல் அழுகிவிட என வீரப்பறை சாற்றினான் வீரஜாம்பகன். இதை பார்த்தார் சிவபெருமான். அடே வீரஜாம்பகா, நான் சொல்லியது ஒன்று, நீ செய்வது ஒன்றாக இருக்கிறது, ஏனடா இப்படி செய்தா என்று கேட்டார் சிவபெருமான். ஐயனை, ஆத்திரம் கொள்ள வேண்டாம், நீங்கள் சொல்லியபடி செய்தேனே ஆனால் அடியேனும் பிழைக்க முடியாது, இந்த உலகத்திலே உள்ள பாவ புண்ணியங்களையும் அறிய முடியாது சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, பாவ புண்ணியம் அறிவதற்கும் வழி இருக்கிறதா என்று கேட்டார் சிவபெருமான். இருக்கிறது, சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி என்று சொல்லி தாயை அடித்தவரும் பிறவி நொந்தவரும், தந்தையை மனநோகச் செய்தவரும், அடுத்தவர் மனநோகச் செய்தவரும், பசி என்று வந்தவர் பாராமல் பார்த்தவரும், பாலிலே நீரிட்டு களைத்தவரும், பங்காளி கூட பங்கு அதரை எடுத்தவரும், பங்காளி கூட அங்கு அடித்தவரும், எல்லை கொள்ளையை புரட்டியவரும், எசவன் எருவை ஏறு மூட்டி ஓட்டியவரும், எதையும் காணாமல் பொய் சாட்சி சொல்லியவரும், குண்டில் கலகம் செய்து குடும்பத்தை கொளுத்தவரும், கொலை புரிந்தவரும், கொள்ளை அடித்தவரும், கோவில் சொத்தை தின்றவரும், கொலை புரிந்தவரும், கோவிலை இடித்தவரும், இப்பேற்பட்ட பாவிகளை எல்லாம் பாம்பு குழி, பள்ளி குழி, அரணக்குழி, அட்டக்குழி என்று சொல்லக்கூடிய நரகமே கிடைக்கட்டும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, புண்ணியம் செய்தவர்களுக்கு ஏதடா கட்டளை என்று கேட்டான் வீரஜாம்பகன். புண்ணிய காசு போறவங்களாம் போலனா?
பா, புண்ணிய காசு போகிறவங்களுக்கு உங்களுக்கு தான் நல்லது.
போட்டா தானே பேசுறதுக்கு.
போடலாம்.
சொல்லாமனா?
சொல்லுப்பா.
சொல்லாமனா? தாய் தந்தையை தெய்வமாக வணங்கியவரும், பசி என்று வந்தவருக்கு பால் கொடுத்தவரும், பங்காளி கூட பங்கடித்தவரும், அடுத்தவர் மனம் நோகாமல் வாழ்ந்திருந்தவரும், தாரத்தை தரமாக வைத்திருந்தவரும், இப்பேற்பட்ட புண்ணியவான்களை எல்லாம் மல்லை முல்லை மந்தாரை என்று சொல்லக்கூடிய மலர்களை எல்லாம் கொண்டு வந்து உன் பாதத்திலே சேர்ப்பேன் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, என் பாதத்திலே நீ சேர்த்தால் ஏதடா புண்ணியம் இருக்கிறது என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, இந்த விண்ணிற்கும் மண்ணிற்கும் விதி வகுத்தவர் நீரே. இன்று விதி முடிந்து